வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நிதி தொழில்நுட்பங்கள் இந்திய நிறுவனங்களுக்கு புதிய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இமாச்சல பிரதேசத்தில் 2023ஆம் ஆண்டு நிகழ்ந்த இயற்கை பேரிடர் சம்பவங்களுக்கு பிறகு மேற்கொள்ளப்படும் மறுசீரமைப்பு திட்டத்திற்காக மத்திய அரசு 2006 கோடி ரூபாய் வழங்கவுள்ளது. சர்வதேச யோகா நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக பதிவு செய்தவர்களின் எண்ணிக்கை 4 லட்சத்தை கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மும்பை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் நேற்று மாலை முதல் பெய்த கனமழையின் காரணமாக அங்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மதுரை அணி 10 ரன் வித்தியாசத்தில் நெல்லை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். நிதி தொழில்நுட்பங்கள் இந்திய நிறுவனங்களுக்கு புதிய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மின்னணு பணப்பரிவர்த்தனை விருது வழங்கும் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். நாட்டில் அடுத்த 4 ஆண்டுகளில் நிதி தொழில்நுட்ப சந்தை 400 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு வளர்ச்சி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பூட்டான், பிரான்ஸ், மொரீஷியஸ், நேபாளம், சிங்கப்பூர், இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளில் யுபிஐ பரிவர்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மின்னணு பணப்பரிவர்த்தனையில் சிறப்பாக செயல்பட்டதற்காக பொதுத்துறை வங்கிகள் பிரிவில் பஞ்சாப் நேஷனல் வங்கிக்கு முதல் பரிசையும், பரோடா வங்கிக்கு இரண்டாம் பரிசையும், யூகோ வங்கிக்கு மூன்றாம் பரிசையும் அவர் வழங்கினார். தனியார் வங்கிகள், சிறு நிதி வங்கிகள், மின்னணு பணப்பரிவர்த்தனை வங்கி மற்றும் நிதி தொழில்நுட்ப பிரிவுகளிலும் திருமதி நிர்மலா சீதாராமன் விருது வழங்கினார். மத்திய அரசின் ஆபரேஷன் சிந்து மூலம் ஈரானிலிருந்து மீட்கப்பட்ட 110 இந்திய மாணவர்கள் இன்று அதிகாலை புதுதில்லி வந்தடைந்தனர். ஈரான் இஸ்ரேல் போர் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள ஈரானின் வடக்கு பகுதியில் பயின்று வரும் இந்த மாணவர்கள் ஆபரேஷன் சிந்து மூலமாக முதற்கட்டமாக சிறப்பு விமானம் அனுப்பி வைக்கப்பட்டு மீட்கப்பட்டுள்ளனர். முன்னதாக வடக்கு ஈரான் பகுதியிலிருந்து அந்த மாணவர்கள் ஈரான் மற்றும் அர்மேனியாவில் உள்ள இந்திய தூதரகங்களின் மூலம் அர்மேனிய தலைநகர் ஏரவன் பகுதிக்கு சாலை வழியாக பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டனர். பின்னர் அவர்கள் நேற்று பிற்பகல் அங்கிருந்து சிறப்பு விமானம் மூலம் புறப்பட்டு இன்று அதிகாலை புதுதில்லி வந்தடைந்தனர். மாணவர்களை பாதுகாப்பாக மீட்பதற்கு உதவி புரிந்ததற்காக ஈரான் மற்றும் அர்மேனிய அரசுகளுக்கு மத்திய அரசு நன்றி தெரிவித்துள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஈரானில் வசிக்கும் இந்தியர்கள் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. 989128109115 மற்றும் 989128109109 என்ற உதவி எண்களை தொடர்பு கொள்ளுமாறு மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதற்கிடையே சிறப்பு விமானம் அனுப்பி தங்களை பாதுகாப்பாக மீட்டதற்காக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தெஹ்ரானில் இளநிலை மருத்துவ படிப்பு பயின்று வரும் மாணவர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
இமாச்சல பிரதேசத்தில் 2023ஆம் ஆண்டு நிகழ்ந்த இயற்கை பேரிடர் சம்பவங்களுக்கு பிறகு மேற்கொள்ளப்படும் மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு திட்டத்திற்காக மத்திய அரசு 2006 கோடி ரூபாய் வழங்கவுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் நடைபெற்ற உயர்நிலைக்குழு கூட்டத்தில் இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இதில் 1504 கோடி ரூபாய் தேசிய பேரிடர் மீட்பு நிதியின் கீழ் வழங்கப்படும். முன்னதாக 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி அன்று நிகழ்ந்த பேரிடரால் பாதிக்கப்பட்ட இமாச்சல பிரதேசத்திற்கு தேசிய பேரிடர் மீட்பு நிதியிலிருந்து 633 கோடி ரூபாய் கூடுதல் நிதி வழங்க உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்தது. கடந்த நிதியாண்டில் மாநில பேரிடர் மீட்பு நிதியின் கீழ் 28 மாநிலங்களுக்கு 20,264 கோடி ரூபாயும், தேசிய பேரிடர் மீட்பு நிதியின் கீழ் 19 மாநிலங்களுக்கு 5160 கோடி ரூபாயையும் மத்திய அரசு விடுவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 81 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பதிவு செய்தவர்களின் எண்ணிக்கை 4 லட்சத்தை கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சர்வதேச யோகா தினம் நாளை மறுநாள் கொண்டாடப்படவுள்ள நிலையில் அதில் பங்கேற்பதற்காக பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் பதிவு செய்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. விசாகப்பட்டினத்தில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள யோகா நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, ஆந்திர பிரதேச முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்கின்றனர். காலை மணி 6:30 முதல் மணி 7:45 வரை இந்நிகழ்ச்சி நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சர்வதேச யோகா தினம் நாளை மறுநாள் கொண்டாடப்படவுள்ள நிலையில் நாடு முழுவதும் யோகா குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த விழிப்புணர்வின் காரணமாக பல்வேறு நாடுகளில் யோகாசன பயிற்சிகளை பலர் பின்பற்றி வருவதாக தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர் திரு ரமேஷ் தியாகராஜன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த ஒரு முனைப்பு தான் இன்று இன்னும் கொஞ்சம் கூடுதலா மக்களுக்கு போய் இந்த யோகக்கலை சேர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கு. யோகா என்று முன்னாடி தெரியாத சில பேர் இருந்தாலும் கூட உலகத்துல அவர்களும் இந்த யோகக்கலையை ஓரளவுக்கு கற்றுக்கொண்டு உடல் ஆரோக்கியத்தோடு வாழணும்னு நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு.
யோகா பயிற்சிகள் பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், முதியோர் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் பல்வேறு நன்மைகளை அளிப்பதாக சமூக ஆர்வலர் முனைவர் திரு தட்சிணாமூர்த்தி தெரிவித்தார்.
இளைய சமுதாயத்திடமும் மாணவ மாணவியரிடத்திலும் யோகா கற்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கிறது. நாம் மாணவர்கள் கற்பதன் மூலமாக தேர்வின் காரணமாக இருக்கக்கூடிய பயத்தை நாம் தவிர்க்க முடியும். சுயமான சிந்தித்து நம்முடைய சுய ஆற்றலின் நுழைவாக கேள்விகளை வருகிற விளைவுகளை எதிர்கொள்வதற்கு யோகா பயனுள்ளதாக இருக்கும்.
நான்கு மாநிலங்களில் உள்ள ஐந்து சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு இன்று இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. குஜராத்தில் கடி மற்றும் விஸ்வதார் ஆகிய இரண்டு தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. கேரளாவில் நிலாம்பூர் சட்டப்பேரவைத் தொகுதிக்கும், பஞ்சாபில் லூதியானா சட்டப்பேரவைத் தொகுதிக்கும், மேற்கு வங்கத்தில் கலிகஞ்ச் சட்டப்பேரவைத் தொகுதிக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை வரும் 23ஆம் தேதி நடைபெறவுள்ளது. சமையல் எண்ணெய்க்கான இறக்குமதி வரியை மத்திய அரசு அண்மையில் குறைத்துள்ள நிலையில், அதன் பயன் நுகர்வோரை சென்றடையும் வகையில் சமையல் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் பதப்படுத்தும் ஆலைகளில் மத்திய அரசு அதிகாரிகள் தொடர் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் மாநிலங்களில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாக மத்திய நுகர்வோர் விவகாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மும்பை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் நேற்று மாலை முதல் பெய்த கனமழையின் காரணமாக அங்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ரயில் பாதைகளில் தண்ணீர் தேங்கியதால் பல்வேறு ரயில்கள் தாமதமாக இயக்கப்பட்டன. சில ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டது. இதனால் சாலை போக்குவரத்தும் முடங்கியது. சில பகுதிகளில் மரங்கள் சாய்ந்ததாகவும் சுவர்கள் இடிந்து விழுந்ததாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே மும்பை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்பதால் வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொதுமக்கள் அவசியமின்றி வெளியே செல்ல வேண்டாம் என்றும் கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறும் மாநில அரசு நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மதுரை அணி 10 ரன் வித்தியாசத்தில் நெல்லை அணியை வென்றது. சேலத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த மதுரை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 9 விக்கெட் இழப்பிற்கு 168 ரன் எடுத்தது. 169 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய நெல்லை அணி 18.5 ஓவரில் 158 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சேலம் சேப்பாக் அணியை எதிர்கொள்கிறது. மாஸ்டர்ஸ் கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் தமிழக அணி 8-0 என்ற கோல் கணக்கில் கேரளாவை வென்றது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் பஞ்சாப் 3-2 என்ற கோல் கணக்கில் புதுச்சேரி அணியை வென்றது. மகளிர் பிரிவில் கர்நாடகா 7-0 என்ற கோல் கணக்கில் கேரளாவையும், மகாராஷ்டிரா 5-0 என்ற கோல் கணக்கில் இமாச்சல பிரதேச அணியையும் வென்றன. போலந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் விஜய் சுந்தர் பிரசாந்த், ஸ்பெயினின் செர்ஜியோ மரிடோஸ் கார்னஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை 6-3, 6-2 என்ற செட் கணக்கில் பிரான்சின் லூகாஸ் சான்சேஸ், ஜப்பானின் செய்டா வாட்னபே இணையை வென்றது. நாட்டிங்ஹாமில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், போர்ச்சுகலின் ஜெய்ம் ஃபெரியா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நிதி தொழில்நுட்பங்கள் இந்திய நிறுவனங்களுக்கு புதிய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இமாச்சல பிரதேசத்தில் 2023ஆம் ஆண்டு நிகழ்ந்த இயற்கை பேரிடர் சம்பவங்களுக்கு பிறகு மேற்கொள்ளப்படும் மறுசீரமைப்பு திட்டத்திற்காக மத்திய அரசு 2006 கோடி ரூபாய் வழங்கவுள்ளது. சர்வதேச யோகா நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக பதிவு செய்தவர்களின் எண்ணிக்கை 4 லட்சத்தை கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
மும்பை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் நேற்று மாலை முதல் பெய்த கனமழையின் காரணமாக அங்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மதுரை அணி 10 ரன் வித்தியாசத்தில் நெல்லை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.